கரகொட உயன்கொட மைத்ரிமூர்த்தி தேரரிடம் ஸ்ரீ சன்னஸ் பத்திரத்தை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கையளித்தார்.
පිළිගැන්වීමට.
இந்த விழாவில் மூன்று பீடங்களையும் சேர்ந்த மகா சங்கத்தினர், முன்னாள் ஜனாதிபதிகள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர்.
ප්‍රසාද පූජා පිළිගැන්වීම සඳහා අමරපුර නිකායා විවෘද්ධි දායකරනවා ජනාධිපති ලේකම් ආචාර්ය නන්දික සනත්පුර මහනිකායේ උත්තරීතර මහානායක පදවිය පිළිබඳ.
ශාසනයේ සමහර වෙලාවට බුද්ධ චරිතය විකෘති කරනවා, ධර්මය විකෘති කරනවා, ශාසන ඉතිහාසය විකෘති කරනවා.
புத்த சாசனத்தை சில சந்தர்ப்பங்களில் திரிவுபடுத்துகின்றனர். சாசனத்தின் வரலாற்றை திரிவுபடுத்துகின்றனர். பல்வேறு பிரச்சனைகளை உருவாக்கும் யுகமே இது. ஆகவே இவற்றுக்கு பதிலளிக்க வேண்டும். மூன்று பீடங்களினதும் மகா சங்கத்தினரை ஒற்றுமைப்படுத்துவதற்காக நாம் ஒன்றிணைந்து செயற்பட வேண்டும் என்பதை மிகவும் மகிழ்ச்சியாக இந்த சந்தர்ப்பத்தில் நினைவு கூறுகின்றேன். மிகவும் ஒழுக்கமான, விரும்பத்தக்க, அறிவாற்றல் நிறைந்த சர்வதேசத்திற்கு தர்மத்தின் செய்தியை கொண்டு செல்வதற்கான நிபுணத்துவம் உள்ள பிக்குகள் சந்ததியை உருவாக்குவதே எமது எதிர்பார்ப்பாகும்.
ජාත්‍යන්තරයත් මේ දහම් පණිවිඩය අරා යෑමේ ශක්තිතාව නිපුණත්වයේ තියෙන සංඝ පරපුරක් ඇති කිරීමයි අපේ බලාපොරොත්තුව.
விழாவில் கலந்து கொண்டு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உரையாற்றினார்.
පළමු කොටම නීතියට යටත් වෙන සමාජයක් අපි නිර්මාණය කළ යුතු නැද්ද? අපේ සමාජයේ පොදු නීති පද්ධතියකට යටත් වෙන පුරවැසියන් වෙනුවට සමහර විට තමන් සතුව තිබෙන ආර්ථික බලය, සමහර විට තමන් සතුව තිබෙන ව්‍යාපාරික බලය, සමහර විට තමන් සතුව තිබෙන නීති විරෝධී අවි බලය, මේ ආදී විවිධ බලයන් හරහා කුඩා ආණ්ඩු කුඩා ආණ්ඩු වලට අපේ රටේ පුරවැසියන්ගේ අත්‍යවශ්‍ය බොහෝ දේ පහර තියෙනවා.
முதலில் நாம் சட்டத்திற்கு கட்டுப்படுகின்ற சமூகம் ஒன்றை உருவாக்க வேண்டும் அல்லவா? எமது சமூகத்தில் பொதுவான சட்ட கட்டமைப்பிற்கு கட்டுப்படுகின்ற பிரஜைகளுக்கு பதிலாக சில வேளைகளில் தம்மிடமுள்ள பொருளாதார அதிகாரத்தை, சில சந்தர்ப்பங்களில் தம்மிடமுள்ள வர்த்தக அதிகாரத்தை, சில சந்தர்ப்பங்களில் தம்மிடமுள்ள சட்டவிரோத ஆயுதங்களின் பலத்தை கொண்டு சிறு அரசாங்கங்களை உருவாக்கியுள்ளனர்.
නිසා අපිට ප්‍රධාන අභියෝගයක් තිබෙනවා රාජ්‍ය අපි හැමදෙනාම නීතියේ ආධිපත්‍යයට යටත් වෙන රාජ්‍යයක්
அந்த அரசாங்கங்கள் எமது நாட்டின் பிரஜைகளது தேவைகளை பறிப்பதற்கான இயலுமை கிடைத்துள்ளது. ஆகவே எமக்கு முக்கிய சவால் உள்ளது. இந்த நாட்டில் அனைவரும் சட்டத்திற்கு கட்டுப்படுகின்ற ஒரு நாடாக இதனை மாற்ற வேண்டும்.
යහපත් නීතිය සහ සාමය ස්ථාපිත කිරීමේ ප්‍රධාන ආයතනය නීතියේ පට්ටික්‍රමයෙන් පොදු පුරවැසියන් කොහොමද ආරාධනා කරන්නේ?
பண்பான சமூகத்தை உருவாக்குவதற்கு அதனை செய்ய வேண்டும். நாம் எங்கு உள்ளோம்? சட்டம் மற்றும் ஒழுங்கை ஸ்தாபிக்கும் பிரதான நிறுவனத்தைச் சேர்ந்தவர் தலைமறைவாக இருப்பார் என்றால் சட்டத்திற்கு கட்டுப்படுகின்ற சமூகத்தை உருவாக்க முன்வருமாறு நாம் எவ்வாறு பிரஜைகளுக்கு அழைப்பு விடுக்க முடியும்?
නීතිය සමාජය ආර්ථිකයේ ප්‍රධාන හවුල්කරු ආර්ථිකයේ සමානාත්මක ලෙස පහළට බෙදා ගන්නට ඉඩ දුන්නා.
பொருளாதாரத்தின் முக்கிய பங்காளர் பொருளாதாரம் நியாயமான முறையில் பகிரப்படுவதற்கு இடமளிக்காவிட்டால் பொருளாதார சமத்துவம் தொடர்பிலான நம்பிக்கையை எவ்வாறு பிரஜைகள் மத்தியில் ஏற்படுத்த முடியும்?
කොහොමද අපි ආර්ථිකයේ සමානාත්මතාවය පුරවැසියන්? සෑම ක්ෂේත්‍රයකම අභිවෘද්ධියක් අත්පත් කර ගැනීමෙන් පලක් නැහැ.
நாம் ஒழுக்கமான சமூகத்தை கட்டியெழுப்ப தவறினால் அனைத்து துறைகளிலும் முன்னேற்றம் அடைந்தும் பலனில்லை.
අපි යහපත් සමාජයක් නිර්මාණය ඒ නිසා දැන් අපි යලි මේ සමාජය සුවපත් කිරීමේ කාර්යභාරය
ஆகவே நாம் மீண்டும் சமூகத்தை குணப்படுத்தும் பொறுப்பை ஆரம்பிக்க வேண்டும். அனைத்து மதங்களிலும் புத்த பகவான் போதித்த தர்மத்திலும் முக்கியமான உள்ளடக்கம் உள்ளது.
මේ සෑම දහමක තියෙන විමුක්ති හරයක් බුදුරජාණන් වහන්සේ දේශනා කළ දහම ඉතාම ප්‍රබල විමුක්ති හරයක් තිබෙනවා.
அந்த முக்கிய குறிக்கோளுக்கு மாறாக வேறு விடயங்கள் மேலோங்குகின்றன. அதுவே உண்மை. பொது சமூகத்தை குணப்படுத்துவதற்காக, பிரஜைகளின் நல்லொழுக்கத்திற்காக அனைத்து சமயங்களிலும் உள்ள சிறந்த உள்ளடக்கம் தொடர்பில் கலந்துரையாடல் ஒன்று எமது நாட்டிற்கு தேவைப்படுகிறது.
අද ඒ විමුක්ති හරයෙන් යට යමින් ආපහු ගලප නොගෙන නිසා යලි මේ විමුක්ති හරය පොදු සමාජය සුවපත් කර ගැනීම වෙනුවෙන්, පොදු පුරවැසියාගේ යහපැවැත්ම වෙනුවෙන්, ඔවුන්ගේ චිරස්ථිතභාවය වෙනුවෙන් මේ හැම දහමක් තුළම ගැබ් වී තිබෙන විමුක්ති හරය පිළිබඳව ප්‍රබල සාකච්ඡාවක් කතිකාවතක් යලි අපේ රටට අවශ්‍යයි.